நாங்கள் நிவாரண உதவிகளை செய்யக்குள்ள அரசினுடைய கட்டமைப்புக்குள்ளால செய்வது எங்களுக்கு பொருத்தமாக இருக்காது. அவை தமிழ் மக்கள் தாங்களாகவே கட்டமைப்புகளை உருவாக்கி இன்றைக்கு புலம்பெயர் நாடுகளில் இருந்தெல்லாம் அரச கட்டமைப்புக்கு நிதி போவதாக கூறப்படுகிறது. அது ஒரு பெரிய செய்தியாக அங்கே சொல்லாது. அப்போ இங்கே தமிழர் தமிழ் மக்களுடைய நிறுவன கட்டமைப்புகளுக்கூடாக நேரடியாக அங்கே சென்று சிங்கள மக்கள் மத்தியிலேயும் மலையக மக்கள் மத்தியிலேயும் நாங்கள் அந்த நிவாரண பணிகளை செய்கின்ற போது அதுதான் ஒரு பெரிய செய்தியை அவர்களுக்கு சொல்வதாக இருக்கும். அதாவது இவ்வளவு மோசமான இனவாதம் பேசின நிலைமையிலும் கூட தமிழ் மக்களை இவ்வளவு மோசகரமாக ஒடுக்கின நிலைமையிலும் கூட தமிழ் மக்கள் மனிதாபிமான ரீதியாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை வலுவாக சொல்லக்கூடியான ஒரு சூழல் ஒன்று ஏற்படும். இந்த யுத்த நிறுத்த காலத்தில் விடுதலை புலிகள் லொரிகளில் அங்கே கொண்டு போய் வெள்ள நிவாரண பொருட்களை வழங்கியிருந்தார்கள். அதே மாதிரி தமிழ் தரப்பு நேரடியாக இதை செய்வதுதான் கூடுதலான பொருத்தமாக இருக்கும். அரச கட்டமைப்புகளுக்குள்ளால செய்வது பொருத்தமாக இருக்காது என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.